மணிப்பூரில் நடக்கின்ற சம்பவத்தை கண்டித்து மனித நேய மக்கள் கட்சியுடைய சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கண்டன உரை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே இது நிறைவு பெற இருக்கிறது. மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை பாலவாக்கத்திலும் சரி, மாவட்ட கழகத்திலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, மனித நேயத்தோடு பல்வேறு காரியங்களை அவர்கள் செய்யக்கூடியவர்கள். குறிப்பாக கொரோனா காலத்திலே, கொரோனாலே நாடே ஸ்தம்பித்திருந்த நேரத்திலே மனிதநேய மக்கள் கட்சியுடைய தன்னார்வ தொண்டர்கள் வெளியில் வந்து மக்களுக்கு உதவி செய்தார்கள். உதவி செய்தது மட்டுமல்ல, அந்த நேரத்திலே உயிரிழந்தவர்களை பார்க்கவோ தூக்கவோ அனுமதி கிடையாது என்ற நேரத்திலே மனிதநேய மக்கள் கட்சியுடைய தன்னார்வ தொண்டர்கள் அவர்களே சென்று வாகனத்தை வைத்து அந்த பிணத்தை எடுத்து அடக்கம் செய்து மிக மனிதநேயத்தோடு அப்படி செய்யக்கூடியவர்கள். அது எந்த நேரமாக மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் பல்வேறு காலங்களிலே மனிதநேய மக்கள் கட்சி பணியாற்றியிருக்கிறது. அந்த வகையிலே பாலவாக்கத்தில் இன்றைக்கு எங்கோ நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சிக்காக அல்ல, மனிதநேயத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் அவர்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நமது வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு முதல் கண்டன அறிக்கையை மணிப்பூரில் நடக்கின்ற சம்பவத்திற்கு, அட்டூழியத்திற்கு குரல் கொடுத்தார்கள்.